கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா, சதங்கையாடும் பாத வினோதா, லிங்கேஸ்வரா நின் தாழ் துணை நீதா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேஷா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தாக வா வா வா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தாக வா வா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி. எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி. எழுமையகல வரம் தாவாவா வளம் பொங்கவா. எழுமையகல வரம் தா வா வா வளம் பொங்கவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேஷா. பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உனையே துதி பாடும். பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உனையே துதி பாடும். கலையலங்கார பாண்டியன் ராணி நேசா, மலைவாசா மங்கா மதியாகவா. தில்லை அம்பல நடராஜா எழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தாக வா வா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேஷா. செழுமை நாதனே பரமேஷா.
நான்முகன் திருமால் பூஜை சிலிங்கம் தூய சொல் புகழ் பெரும் பேரெழில் லிங்கம் பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். காமனை எரித்த பேரெழில் லிங்கம் ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம் வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். திவ்ய மணம் பல கமழ்கின்ற லிங்கம் சித்தம் தெரிவிக்கும் சித்தர்கள் லிங்கம் தேவரும் அமரரும் வணங்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். படமெடுத்தாடும் பாம்பனை லிங்கம் கனகமும் நவமணி ஒளிர்ந்திடும் லிங்கம் தட்சனின் யாகத்தை அழித்திட்ட லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பொழிந்திடும் லிங்கம் பங்கய மலர்களை சூடிடும் லிங்கம் வந்ததொரு பாவத்தை போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். அசுரர்கள் அங்கம் போற்றிடும் லிங்கம் அன்பர்கள் பக்தியை ஏற்றிடும் லிங்கம் கதிரவன் கோடி சுடர் மிகு லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். எட்டிதழ் மலர்களும் சுற்றிடும் லிங்கம் எல்லா பிறப்பிற்கும் காரணலிங்கம் அஷ்டதரித்திரம் அகற்றிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வில்வமதை மலர் என கொள்ளும் லிங்கம் தன்னோடு பிறரையும் காத்திடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். நான்முகன் திருமால் பூஜை செலிங்கம் தூய சொல் புகழ் பெரும் பேரெழில் லிங்கம் பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. அம்மையே அப்பா சிவாய நம ஓம். அண்ணாமலை அரசே சிவாய நம ஓம். ஆதிசிவன் வடிவே சிவாய நம ஓம். ஆராவமுதே சிவாய நம ஓம். ஆரூர் இறைவா சிவாய நம ஓம். ஆவடுதுறையரணே சிவாய நம ஓம். இதயத்தில் இருப்பாய் சிவாய நம ஓம். ஈஸ்வரன் நீயே சிவாய நம ஓம். உண்ணாமலை நாதா சிவாய நம ஓம். உமையொரு பாகா சிவாய நம ஓம். உலகம் காப்பாய் சிவாய நம ஓம். ஊழ்வினை ஒழிப்பாய் சிவாய நம ஓம். எங்கும் நிறைந்தாய் சிவாய நம ஓம். ஏழைக்கு அருள்வாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்து மந்திரம் சிவாய நம ஓம். ஒளியின் பிழம்பே சிவாய நம ஓம். ஓங்காரநாதமே சிவாய நம ஓம். ஔவையின் தமிழே சிவாய நம ஓம். கங்கை பெருக்கே சிவாய நம ஓம். கச்சி ஏகாம்பரனே சிவாய நம ஓம். கண்ணின் மணியே சிவாய நம ஓம். காமனை எரித்தாய் சிவாய நம ஓம். காலனை உதைத்தாய் சிவாய நம ஓம். கிருபை கடலே சிவாய நம ஓம். கீரனை புகழ்ந்தாய் சிவாய நம ஓம். குற்றாலநாதா சிவாய நம ஓம். கூத்தின் தலைவா சிவாய நம ஓம். கெடுதலை கெடுப்பாய் சிவாய நம ஓம். கேள்வியின் பதிலே சிவாய நம ஓம். கைலாசவாசா சிவாய நம ஓம். கொன்றை வேந்தா சிவாய நம ஓம். கோனாகி நின்றாய் சிவாய நம ஓம். கோமுகி தீர்த்தம் சிவாய நம ஓம். சக்தியின் உருவே சிவாய நம ஓம். சாஸ்திர கருவே சிவாய நம ஓம். சிந்தனையும் செயலும் சிவாய நம ஓம்.
சீவனும் உடம்பும் சிவாய நம ஓம். சுந்தர திருவே சிவாய நம ஓம். சூரியன் ஒளியே சிவாய நம ஓம். செந்தமிழ் குருவே சிவாய நம ஓம். சேமத்தை தருவாய் சிவாய நம ஓம். சொந்தமும் பந்தமும் சிவாய நம ஓம். சோதித்து மகிழ்வாய் சிவாய நம ஓம். ஞான கொழுந்தே சிவாய நம ஓம். ஞானிகள் போற்றும் சிவாய நம ஓம். தன்னருள் தருவாய் சிவாய நம ஓம். தன் தாயும் தந்தையும் சிவாய நம ஓம். தாயுமாகி வந்தவா சிவாய நம ஓம். திங்களை முடித்தாய் சிவாய நம ஓம். தீமையை தீர்ப்பாய் சிவாய நம ஓம். தீவினைகள் போக்குவாய் சிவாய நம ஓம். தீனர்களை காப்பாய் சிவாய நம ஓம். துன்பம் தொலைப்பாய் சிவாய நம ஓம். தூணிலும் துரும்பிலும் சிவாய நம ஓம். தெளிவே அறிவே சிவாய நம ஓம். தேவர் தலைவா சிவாய நம ஓம். தேவரை காத்தாய் சிவாய நம ஓம். தேனே அமுதே சிவாய நம ஓம். தை தை தாண்டவம் சிவாய நம ஓம். தொண்டரின் பெருமை சிவாய நம ஓம். தோற்ற பொலிவே சிவாய நம ஓம். தோடுடை செவியே சிவாய நம ஓம். நந்தியின் அரசே சிவாய நம ஓம். நாட்டிய கலையே சிவாய நம ஓம். நிம்மதி நிறைப்பாய் சிவாய நம ஓம். நீலகண்டமேனி சிவாய நம ஓம். நுண்ணிய அணுவே சிவாய நம ஓம். நூல்களின் முடிவே சிவாய நம ஓம். நெறிமுறை வகுப்பாய் சிவாய நம ஓம். நேர்ச்சைகள் ஏற்பாய் சிவாய நம ஓம். நொடியினில் வருவாய் சிவாய நம ஓம். நோன்புகள் உனக்கே சிவாய நம ஓம். பக்தரின் பாட்டே சிவாய நம ஓம். பண்ணின் இசையே சிவாய நம ஓம். பாடலின் ஊற்றே சிவாய நம ஓம். பார்வதி ரமணா சிவாய நம ஓம். பிறப்பினை அறுப்பாய் சிவாய நம ஓம்.
பீடைகள் துடைப்பாய் சிவாய நம ஓம். புலித்தோல் மார்பே சிவாய நம ஓம். பூக்களின் மணமே சிவாய நம ஓம். பெண்ணின் பெருமை சிவாய நம ஓம். பேசும் தெய்வம் சிவாய நம ஓம். பைந்தமிழ் கனியே சிவாய நம ஓம். பொற்சபை மணியே சிவாய நம ஓம். போத பொறியே சிவாய நம ஓம். போற்றி போற்றி சிவாய நம ஓம். மங்கள விளக்கே சிவாய நம ஓம். மனமெல்லாம் நிறைந்தாய் சிவாய நம ஓம். மானசலிங்க சுவாமி சிவாய நம ஓம். மாதொரு பாகா சிவாய நம ஓம். மின்னலின் ஒளியே சிவாய நம ஓம். மீட்டும் இசையே சிவாய நம ஓம். முக்கண் முதல்வா சிவாய நம ஓம். மூவரின் தமிழும் சிவாய நம ஓம். மெய்யாய் உயிராய் சிவாய நம ஓம். மேன்மை தருவாய் சிவாய நம ஓம். மொட்டும் மலரும் சிவாய நம ஓம். மோன தவமே சிவாய நம ஓம். வணங்கி பணிவோம் சிவாய நம ஓம். வாழ்வின் விளக்கம் சிவாய நம ஓம். வித்தையும் புத்தியும் சிவாய நம ஓம். வீரம் விளைப்பாய் சிவாய நம ஓம். வெற்றி திருவே சிவாய நம ஓம். வேத பொருளே சிவாய நம ஓம். வையம் எங்கும் சிவாய நம ஓம். வைப்போம் மனதில் சிவாய நம ஓம். வைப்போம் மனதில் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நமஹ. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். சிவாய நமஹ. சிவாய நம ஓம் நம சிவாய.